இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை நம்ம ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, ஏமன் தரப்பிலிருந்து செய்த வேலையில் இன்னைக்கு அமெரிக்காவுடைய ட்ரூமேன் கப்பலுடைய முழு சர்வீஸுமே வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எர்டோகான் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசி வச்சிருக்காரு. அப்படி என்னதான் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் கனவுன்னு நினச்சி பேசினாரா இல்லை நிஜத்துல தான் பேசுனாரான்னு சொல்லிட்டு தெரியாமலே அவர் பேசி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்பப்போ இந்த மாதிரி ஆவேசமான பேச்சுகள்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக கொடுக்கக்கூடிய மனசுதான் எர்டோகான் அவர்கள். ஏன்னா சவுதி கூட இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. எர்டோகான் மட்டும்தான் அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், இஸ்ரேலை நான் தொலைச்சி கட்டிடுவேன், இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் சாபம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து அது ஒரு கான்ஃபரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அதில் நிறைய வந்து பார்க்கும்போது மத்திய கிழக்கை சேர்ந்தவங்க எல்லாருமே கலந்துருக்காங்க, நிறைய பேர். அதில் வந்து அவர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான கான்ஃபரன்ஸ்லாம் அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மத்திய கிழக்கு நாடுகள்லாம் சேர்ந்து போடுவாங்க. அதில் தான் அவர் பேசும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, காசா அப்படிங்கிறது காசா மக்களுடையது தான், பாலஸ்தீன் அப்படிங்கிறது பாலஸ்தீன மக்கள் வாழக்கூடிய இடம் தான் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னு என்ன சொல்றாருன்னா, காசாவிலிருந்து காசா மக்களை வெளியேற்றக்கூடாது, பாலஸ்தீன் ஒரு நாடே இல்லை, அது எல்லாமே இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு ஆக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவர் அப்படி சொல்றாரு. அதனால அதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, எத்தனையோ பேர் இன்னும் லட்சக்கணக்கான பேர் வந்து பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க பாலஸ்தீனுக்குள்ள வந்து நுழையிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, இதுவே வந்து உங்களுக்கு கடைசியா இருக்கும், இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இஸ்ரேல் நீங்க சமாளிக்க மாட்டீங்க, எல்லாரும் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு மேல உங்களுடைய விஷயத்துல எங்களால பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எர்டோகான் அவர்கள் வந்து ஆவேசம் மிகுந்த பேச்சை பேசியிருக்கார். உடனே வந்து பார்க்கும்போது அந்த கான்ஃபரன்ஸ்ல இருந்து எல்லாரும் எந்திரிச்சு கைத்தட்டி, எல்லாம் உட்காந்துட்டு தான் இருந்தாங்க. அவர் அந்த வார்த்தையை சொன்னதுக்கு பிறகு எல்லாரும் எந்திரிச்சு கைத்தட்டி வந்து ஆரவாரத்தோடு வந்து வரவேற்றிருக்காங்க. இந்த மாதிரியான ஆவேசமான பேச்சுக்கள் அப்பப்போ சொல்லுவார். அதுக்கப்புறம் ஏதாவது செய்யறாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஐரோப்பாவுடைய இரண்டாவது ரட்சகராக இருக்கிறதே வந்து துருக்கி அதிபர் எர்டோகான் தான். அவரு தான் ஐரோப்பாவே வந்து காப்பாத்திட்டு இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அமெரிக்காவோட ஐரோப்பாவுக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் வந்து நல்லாவே வந்து ஒரு முருகல் நிலை இருந்துட்டு இருக்கிறனால அந்த பக்கம் வந்து ஐரோப்பாவே நான் தான் காப்பாத்திட்டு இருக்கேன்னு கிடக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தா சிரியாவையே கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்கேன்னு இருக்காரு. பார்த்தா அதுக்கு அப்பப்போ வந்து பாலஸ்தீன் விஷயத்தை பத்தி வேற பேசிட்டு இருப்பாரு. இன்னைக்கு அப்படி பேசி வச்சிருக்காரு. நேட்டோ நாடுகள்ல ஒரு பெரும் அங்கமாக இருக்கிறாங்க துருக்கி. நினைச்சா எதை வேணா சாதிக்கலாம், எவ்வளோ ராணுவத்தை வேணா வந்து பாலஸ்தீனுக்குள்ள வந்து அனுப்பலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வாயில என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வடை சுடுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆவேசம் மிகுந்த பேச்சை வந்து துருக்கி அதிபர் எர்டோகான் அவர்கள் வந்து பேசி வச்சிருக்காரு. அப்படியே நம்ம இங்கிருந்து மற்ற செய்திக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போது தகவல் வந்திருக்கு. நம்ம காலையில் வீடியோவில் கூட பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து பாலஸ்தீன் விஷயத்துக்காக நேற்று ஈஸ்டர் தினத்தன்னைக்கு பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த ஈஸ்டர் தினம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் சமயம், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் சமயம், இந்த மாதிரியான அவங்களுடைய ஏதாவது மதம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மதத்தை சேர்ந்தவங்க வந்து ஏதாவது ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க. பொதுவாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நோன்பு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஈது சமயத்திலே நாமளும் என்ன பண்ணுவோம், சவுதியிலிருந்து என்ன பண்ணுவாங்க, சில ஸ்பீச்லாம் கொடுப்பாங்க, துவா பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கல்ல. அப்படி வந்து அவர் வந்து பேசும்போது பொதுவான விஷயங்களை பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காருன்னா, ரஷ்யா உக்ரைன்ல சமாதானம் வரணும், அதே மாதிரி பாலஸ்தீனத்துல சமாதானம் வரணும், இன்னுமே அங்கே வந்து இனப்படுகொலை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு நேற்று தான். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அவர் ஏற்கனவே ரொம்ப உடம்பு சரியாம தான் இருந்துட்டு இருக்காரு, ஹாஸ்பிட்டல் எல்லாம் தான் இருந்துட்டு இருந்தவர். அப்பப்போ வந்து என்ன பண்ணுவார், போர் சம்பந்தமான விஷயங்களையும் பேசிட்டு இருப்பாரு. சும்மா அவர் ஒன்று அவர் வேலை ஒன்றுலாம் இருக்க மாட்டார். இந்த 1.5 வருஷத்துல பாலஸ்தீனுக்காக வந்து பல தடவை பேசி இஸ்ரேல்ட்டையும் அமெரிக்காட்டையும் வந்து எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு நிதர்சனமான உண்மை, வெளிப்படையாகவே தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து பாலஸ்தீனுக்காக சப்போர்ட் பண்றாங்க, காசா மக்கள் மேல நீங்க செய்யக்கூடிய இனப்படுகொலை வந்து தவறுன்னு சொல்லிட்டு பிரான்சிஸ் அவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து சுட்டி காமிச்சாரு. இதே நேரத்துல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் கொஞ்சம் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டார். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி உக்ரைனை திட்டினாரு. அதுக்கப்புறம் பார்த்தா உக்ரைன் வந்து அவங்களை திருப்பி திருப்பி வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்களும் அவங்க சைட்லேருந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, மறுபடியும் வந்து ரஷ்யாவையும் திட்டி ரெண்டு பக்கம் சமம் பண்ணி விட்டாரு. எனக்கு ரெண்டு பேருமே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரியும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக போகுங்கிற மாதிரி பேசிட்டு கடைசியாக விட்டுட்டாரு. அதே மாதிரி இந்த LGBTQ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அதை பற்றி பேசி என்ன பண்ணாருன்னா கொஞ்சம் மாற்று கருத்து அவர் மேலே இருந்துச்சு. அப்போ ஜோ பைடனுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னா, அவர் வந்து அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாரு. ஆனால் ட்ரம்ப்புடைய ஆட்சி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாது. ஆனால் ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்துலேருந்தே இவர் இருந்துட்டு இருக்கிறாரு. அப்போவே வந்து இவரை மாத்திரலாமான்லாம் யோசிச்சாங்க, போப்பை மாத்திரலான்லாம். இருந்தாலும் பல எதிர்ப்புகளை தாண்டி அவர் இருந்துட்டு இருந்தாரு. நேற்று வரையும் கூட வந்து பார்க்கும்போது பாலஸ்தீன் விஷயத்துல பேசியிருக்காரு. அவர் ஒன்று தான் இந்த பொதுவான நிகழ்வுகளுக்கெல்லாம் வரும்போது காசாவுக்கு சப்போர்ட் பண்ணி பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடியவராக இருக்காரு. இப்போ அவர் இறந்திருக்காரு அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கு. பார்க்கலாம் அடுத்து போப் யார் வராங்களோ அவங்க பாலஸ்தீன் விஷயத்துல எப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்படி ஒரு மத குருவா இருந்துட்டு அவங்க வந்து பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜா பார்க்கப்படுது. போப் அவர்களே கிறிஸ்துவர்களுடைய அதுல வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவரே வந்து பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றதுங்கிறது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். அந்த இடத்துல வந்து அவர் பண்ணியிருக்காரு. இனி யார் வர போறா, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அப்படி நம்ம இதெல்லாம் முடிச்சிட்டோமா அப்படி நம்ம எங்க போயிடலாம்னா ஏமனுக்கு போயிடலாமா? ஏமனுடைய போராளிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹ்தி அல் மஷ்அத் அப்படிங்கிறக்கூடிய ஒரு நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு அமெரிக்காவுடைய ட்ரூமேன் கப்பலையவே என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த போர்க்கப்பல், அதாவது விமானம் தாங்கி தாக்கக்கூடிய கப்பல் அது, அதில் தான் விமானங்கள்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அந்த கப்பலை வந்து நாங்கள் தொடர்ந்து தாக்குனதுல அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவுட் ஆஃப் சர்வீஸ்க்கு போயிடுச்சு. அதாவது ஒரு நடுவு கடல்ல ஒரு கப்பல் இருந்துட்டு இருக்குன்னா அந்த கப்பலுடைய கம்யூனிகேஷன் வந்து அமெரிக்காவுக்கு வேற ஏதாவது ரூட்ல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த எதுவுமே இல்லாமல் கட் ஆயிடுச்சு. இப்போ அது எங்க இருக்குன்னே தெரியாத மாதிரி அவுட் ஆஃப் சர்வீஸாக இருக்கு. அதுக்காக வந்து கப்பலே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கப்பல் வந்து ரொம்ப சீரியஸாக தாக்கப்பட்டிருக்கிறதுனால அதுலேருந்து எந்த ஒரு லொக்கேஷனில் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் கட்டாயிருக்குது. அதனால வந்து தகவல் கூட வந்து பரிமாற முடியாமல் அவங்க எங்கேயோ வந்து நடுக்கடலில் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னைக்கு இவரும் அறிவிச்சிருக்காரு. இவர் அறிவிச்சதுக்கு பிறகு ஏமனுடைய மிலிட்ரியிலிருந்தும் அதே விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சது மட்டும் கிடையாம அவங்க இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் வந்து 10 நாள் தான், 10 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இன்டர்செப்ஷனை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம் அமெரிக்கா. அப்புறம் உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதை தான் நீங்கள் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் எதிராக வந்து பயன்படுத்திட்டு இருந்தீங்க, அதை நாங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு இருக்காங்க. அது என்ன அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இன்டர்செப்ஷன்னா, அதாவது வரக்கூடிய சிக்னல்ஸ் எல்லாம் வந்து ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த தாக்குதல் வரக்கூடியதை முதலே வந்து கண்காணிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் அது வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடுறாங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணும்போது ஜிபிஎஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுரும். அப்போ என்ன ஆகாதுன்னா, ஏமன்லேருந்து தாக்குனாங்கன்னா அமெரிக்காவுடைய போர்க்கப்பலுக்கு அது தெரியாது, இப்படி ஒரு தாக்குதல் வருது, அது இப்படி வருது, இந்த ரூபத்தில் வருது, இந்த இடத்துல வருது, நம்ம கரெக்டாக இப்படி அடித்தோம்னா அதை வந்து தகர்த்துடலாம் அப்படிங்கிறது தெரியாது. அப்போ தெரியாதப்ப என்ன ஆகும்னா ஏவக்கூடிய எல்லா தாக்குதலுமே சக்ஸஸ் ஆகும். இப்போ ஏமனுடைய எல்லா தாக்குதலும் சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து இந்த 4 வாரத்தில் மட்டும் 79 தாக்குதல்களை வந்து ஏமன் செஞ்சுருக்காங்க. அதில் வந்து சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்க்கும்போது குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த குறைவாக இருந்தாலுமே, அதாவது ஒரு 10 தாக்குதல் செஞ்சு அதில் ஒன்று வந்து போய் ஹிட் ஆனால் கூட அது வந்து அமெரிக்காவுடைய கப்பலில் ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். அந்த ஒன்றாவது சக்ஸஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் அவங்க 10 வந்து போடுறாங்க. சப்போஸ் அந்த இன்டர்செப்ஷனை யூஸ் பண்ணாங்கன்னா 10 போகணுன்னு அவசியம் இல்லை, 2 போட்டால் கூட அந்த ரெண்டுமே போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் ரேட் கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஏமனுக்கு சக்ஸஸ் ரேட்டும் அதிகமாகும், தேவையில்லாமல் நிறைய ட்ரோன் பயன்படுத்த தேவையாக இருக்காது. அதை தான் வந்து கொண்டு வர போகிறதா இப்போ சொல்லியிருக்காங்க 10 நாளில். அப்போ இப்போ வந்து ட்ரூமேன் கப்பலுடைய சர்வீஸ் அவுட் ஆஃப் சர்வீஸாக இருக்குது. அது என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு வந்து என்ன இருக்குன்னா அந்த விமானம் தாங்கி கப்பல் வந்து இப்போ தனித்து விடப்பட்டுள்ளது. அது இல்லாமல் இன்னும் 10 நாட்களில் இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய அளவுக்கான விஷயங்களையும் சேர்த்து இவங்க வந்து களமிறக்க போகிறாங்க. இது யாருடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏமன் சைட்லேருந்து வந்த தகவல். இன்னொரு தகவல் வந்து பார்க்கும்போது எஜிப்ட் வந்து இன்னைக்கு சைனாவோடு சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து கூட்டு இராணுவ பயிற்சி எடுத்திருக்காங்க. அதுவும் விமானங்கள் மூலமாக செய்யக்கூடிய அந்த வான வேடிக்கைகள்லாம் வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரஷ்யாவோடு என்ன பண்ணாங்கன்னா எஜிப்ட் எடுத்தாங்க. இன்னைக்கு வந்து சைனாவோடு என்ன பண்ணாங்கன்னா எஜிப்ட் எடுத்திருக்காங்க. அப்போ ரஷ்யாவோட எஜிப்ட் சேர்ந்து பயிற்சி எடுக்கும் போதே வந்து அமெரிக்காவுக்கு வந்து மூஞ்சியே விடியலேன்னு தான் சொல்லணும். எதுக்கு இவங்கெல்லாம் சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது சைனாவோடையும் சேர்ந்துருக்கும் போது இன்னுமே அமெரிக்காவுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுன்னா நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். ஒரு பக்கம் எஜிப்டு, இன்னொரு பக்கம் ஜோர்டானு, அப்படியே சிரியா, இப்படிதான் வந்து அவங்களெல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் அமெரிக்கா ஆசைப்படுது. அதை விட்டு போட்டு ரஷ்யாவுக்கு ஃப்ரெண்டாவோ இல்லை சைனாவுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்ன இருக்குன்னா இதுவே பிடிக்கல. இதுக்கு மேலே என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா எஜிப்டும் சைனாவும் சேர்ந்து அந்த விமான அணிவகுப்புலாம் நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்தும் போது எஜிப்ட் ஒரு விமானம் பயன்படுத்தியிருக்காங்க, சைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமானம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பயிற்சியின் போது என்ன பண்ணியிருக்காங்க, நார்மலாக அவங்க வந்து எஜிப்ட் சைடே வந்து முடிச்சிருக்க முடியும். ஆனால் முடிச்சுக்காம என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே வந்து வளைச்சு கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏமன் பக்கமாக போயிட்டு ஏமனை தாண்டி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அந்த ரவுண்டை முடிச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு அமெரிக்கா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே எங்களுக்கு உங்க மேல சந்தேகம் சைனா, நீங்க தான் எல்லா உதவியும் பண்றீங்க, இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா திரும்பி வர வேண்டியதுதானே, போயிட்டு வரும்போது கூட எங்களை பத்தி போட்டு கொடுத்துட்டு வரணுமா, எங்களுடைய கப்பல் எங்க இருக்குதுங்கிறத நீங்க பார்த்துட்டு அந்த கப்பல் இருக்கக்கூடிய தகவலை கொண்டு போய் நீங்க ஏமன்ல சொல்லிட்டு தான் நீங்க ரிட்டர்ன் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளைத்தனமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்கா வந்து கோவப்பட்டிருக்காங்க. சைனா தான் வந்து நிறைய தகவலை கொடுக்குறாங்கன்ட்டு ஒரு 2-3 நாளாகவே சைனா மேலே நிறைய பொருளாதார தடை போட்டுட்டு இருக்காங்க. சைனா தான் வந்து சேட்டலைட் மூலமாக தகவல் கொடுக்குறாங்க ஏமனுக்கு, அதனால தான் அமெரிக்காவுடைய கப்பலை துல்லியமாக தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க பயிற்சிக்கு போனால் போன நேரத்தில் திருப்பி வர வேண்டியதானே, திரும்பி கூட வராமல் அதை போய் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா கொஞ்சம் கொந்தளிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.